அனைவருக்கும் வணக்கம். ஒன்றிய அரசானது மாநில பேரிடர் நிவாரண நிதிக்காக தன்னுடைய பங்களிப்பான 944 கோடி ரூபாயை நேற்று தமிழ்நாட்டிற்கு விடுவித்திருக்கிறது. அது குறித்த செய்திகள் வெளிவந்திருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த செய்திகளை குறித்து பல்வேறு கூடுதல் செய்திகளும் இன்றைக்கு பல்வேறு ஊடகங்களிலே பகிர்ந்து வரப்படக்கூடிய அந்த நிலையில் இந்த நிதியை குறித்து ஒரு விளக்கத்தை இந்த செய்தியாளருடைய சந்திப்பின் வாயிலாக நான் அளிக்க விரும்புகிறேன். இப்போது ஒன்றிய அரசு விடுவித்திருக்கக்கூடிய இந்த 944 கோடி நிதியானது அண்மையிலே ஏற்பட்டு பேரழிவை தந்திருக்கக்கூடிய ஃபெஞ்சல் புயல் போன்றிருக்கக்கூடிய இத்தகைய இயற்கை பேரிடர்கள் ஏற்படுவதை கருத்திலே கொள்ளாமல் ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் ஒன்றிய அரசாலே 15வது நிதிக்குழுவினுடைய பரிந்துரையினுடைய அடிப்படையில் சட்டப்பூர்வமாக விடுவிக்கப்படக்கூடிய நிதிதான் இந்த நிதி என்பதை நான் உங்களிடத்திலே தெரிவிக்க விரும்புகிறேன். கடந்த 3 ஆண்டுகளிலே ஒன்றிய அரசு விடுவித்துள்ள 75% பங்கு, அதேபோல மாநில அரசு அதற்காக கொடுக்கக்கூடிய அதனுடைய 25% பங்கு, ஆக இதிலே மொத்த தொகை எவ்வளவு, எவ்வளவு தொகையை ஒன்றிய அரசு விடுவித்திருக்கிறது என்ற புள்ளி விவரத்தை உங்களுக்கு நான் அளிப்பதற்கு விரும்புகிறேன். 2021-22 ஆண்டிலே SDRF என்று சொல்லக்கூடிய ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட், நம்முடைய மாநில பேரிடர் நிதி, அந்த நிதி ரிலீஃப் நிதி நம்மளுடைய அந்த நிதிக்காக மொத்தமாக கொடுக்கக்கூடியது 1088 கோடி. அதிலே ஒன்றிய அரசினுடைய பங்கு சதவீதம் 816 கோடி, மாநில அரசினுடைய பங்கு 272 கோடி, ஆக மொத்தம் 1088 கோடி. இதிலே ஒன்றிய அரசு விடுவித்திருக்கக்கூடிய தொகை, அவரிடத்திலிருந்து நாம் பெற்றிருக்கக்கூடிய தொகை 816 கோடி. அதே போல் 22-23 ஆண்டுகளிலே மொத்தமான அந்த SDRFக்கு கொடுக்கக்கூடிய தொகை 1142 கோடி. அதிலே ஒன்றிய அரசினுடைய அந்த பங்கு தொகை 856.5 கோடி, மாநில அரசினுடைய பங்கு தொகை 255.5 கோடி, ஆக மொத்தம் 1142 கோடி. இதிலே ஒன்றிய அரசு விடுவித்திருக்கக்கூடிய அந்த பங்கு 856.5 கோடி.
2023-24 ஆண்டுகளிலே இதே போல் ஒன்றிய அரசாங்கம் விடுவித்திருக்கக்கூடிய தொகை 900 கோடி, மாநில அரசு விடுவித்திருக்கக்கூடிய தொகை 300 கோடி, ஆக மொத்தம் 1200 கோடி. இதில் ஒன்றிய அரசிடத்திலிருந்து நாம் பெற்றிருக்கக்கூடிய தொகை 900 கோடி. இதே வரிசையில் இந்த ஆண்டு 2024-25 ஆண்டு ஒன்றிய அரசு நமக்கு விடுவிக்க வேண்டிய தொகை SDFRFக்கு, அதாவது மாநில பேரிடர் மேலாண்மை நிதிக்காக அவர்கள் கொடுக்க வேண்டிய அந்த தொகை 945 கோடி. அதற்கு இணையாக மாநில அரசு, அதாவது 75% பங்கு 945 கோடி. அதற்கு மாநில அரசினுடைய 25% பங்கு 315 கோடி. ஆக மொத்தம் 1260 கோடி ரூபாய் வருகிறது. அந்த தொகையில்தான், அந்த 945 கோடி அவங்க விடுவிக்க வேண்டிய அந்த தொகையில்தான் இப்போது ஒன்றிய அரசு 944.80 கோடியை அவர்கள் இப்போது விடுவித்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த நிதியாண்டில் விடுவிக்கக்கூடிய இந்த தொகையானது ஜூன் மாதத்திலே விடுவித்திருக்கப்பட வேண்டிய ஒரு தொகையாகும். ஜூன் மாதத்திலே விடுவித்திருக்கப்பட வேண்டிய அந்த தொகை இப்போது நமக்கு டிசம்பர் மாதத்திலே தாமதமாக அந்த நிதி விடுவிக்கப்பட்டு நமக்கு வந்திருக்கிறது என்பதையும் நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலே நாம் என்ன கோரியிருக்கிறோம் என்று சொன்னால், நான் இதுவரை உங்களிடத்திலே சொன்னது மாநில பேரிடர் அந்த ரிலீஃப் ஃபண்டு மேலாண்மை நிதி. ஆனால் நாம் கேட்டிருக்கக்கூடிய தொகை என்பது தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து நாம் கேட்கிறோம். அதைத்தான் தமிழ்நாடு நம்ம கேட்கிறது. அதில் நம்ம என்ன கேட்குறோம், கூடுதலான தொகைகளை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று நாம் கேட்டிருக்கிறோம். இந்த நிவாரண நிதியமானது பேரிடர்களாலே பாதிக்கக்கூடிய மாநிலங்களுக்கு, இப்போ ஃபெஞ்சல் புயல் மாதிரி பல்வேறு பேரிடர்கள் வருகிற போது அந்த புயலாலே பாதிக்கப்பட்டிருக்கிறது போன்ற புயல்களாலே பேரிடர்களாலே பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களுக்கு மீட்பு தேவைகளுக்காக, நிவாரணங்களுக்காக இந்த கூடுதல் நிதி ஒதுக்கம் அதன் மூலமாக கொடுக்கப்பட வேண்டும் என்று நாம் கேட்டிருக்கிறோம். கடந்த நிதியாண்டிலே நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், தமிழ்நாடு இரண்டு பெரிய பேரழிவுகளை நாம் சந்தித்திருக்கிறோம். ஒன்று மிக்ஜாம் புயலினாலே நமக்கு மிகப்பெரிய சேதம் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களெல்லாம் உருவானது. அதே போல் தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்டங்களிலே கன மழைப்பொழிவினுடைய காரணமாக மிகப்பெரிய சேதம் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த சேதங்களெல்லாம் ரெண்டு பேரிடர்கள் நமக்கு வந்ததற்கு பிறகு நம்ம அந்த சமயத்தில் எவ்வளவு கேட்டோம்னா, அந்த ரெண்டு பேரிடர்களுக்கு மாநில அரசினுடைய சார்பில் இருந்து இது ரெண்டு பெரிய பேரிடர் வந்திருக்கிறது. எனவே நீங்கள் தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து எங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகை என்பது 37,906 கோடி ரூபாய் நீங்கள் இது கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டோம். நாம் கோரிய தொகை 37,906 கோடி ரூபாய். ஆனால் ஒன்றிய அரசு அதற்கு அளித்த தொகை மிகச் சொற்பமாக, தேசிய பேரிடர் நம்முடைய நிவாரண நிதியிலிருந்து நமக்கு கொடுத்த தொகை வெறும் 276 கோடி ரூபாய். நாம் கேட்டது 37,906 கோடி ரூபாய் தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து கேட்டோம். நாம் கேட்டதிலே 1% கூட அந்த நிதி ஒன்றிய அரசுங்கிடத்திலிருந்து அன்றைக்கு விடுவிக்கப்படவில்லை. நமக்கு கிடைத்தது வெறும் 276 கோடி ரூபாய். இப்போது தமிழ்நாட்டினுடைய 14 மாவட்டங்களில் இப்போது நடந்திருக்கக்கூடிய இந்த ஃபெஞ்சல் புயலானது பெரும் உயிரிழப்புகளையும் வாழ்வாதார பாதிப்புகளையும் ஏற்படுத்தி சென்றிருக்கிறது என்பதை நீங்கள் மிக நன்றாக அறிவீர்கள். இந்த புயல் பாதிப்பினாலே தற்காலிகம் மற்றும் நிரந்தரமான நிவாரணங்களை கேட்டு அதற்கான மீட்பு பணிகளுக்காக 6,675 கோடி ரூபாய் தேவைப்படும் என ஆரம்ப கட்ட மதிப்பீடுகளை செய்யப்பட்டிருக்கிறது. ஃபெஞ்சல் புயலானது ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இத்தகைய பேரிழப்புகளை குறிப்பிட்டு நிதி விடுவிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையினை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேற்று அளித்திருக்கக்கூடிய நிலையில் ஒன்றிய அரசினுடைய அலுவலர் குழு நேற்று நேரடி ஆய்விலே ஈடுபட்டிருக்கிறார்கள். நான் இந்த செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாக இந்த நிதி விடுவிப்பிலே இருக்கக்கூடிய விளக்கங்களை உங்களிடத்திலே நான் எடுத்துச் சொல்லியிருக்கிறேன். இப்போது பெஞ்சல் புயலாலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களினுடைய துயர்மிக்க இத்தகைய சூழ்நிலையில் அவர்களுக்கெல்லாம் ஆறுதலாகவும் அவர்களை ஆதரிக்கக்கூடிய வகையிலும் ஒன்றிய அரசானது தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து உடனடியாக இந்த நிதியை விடுவித்து தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர்கள் ஆதரவு கரம் நீட்டிட வேண்டும். புயலாலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு உரிய நிவாரணங்களும் மீட்பு பணிகளையும் வழங்குவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று நான் ஒன்றிய அரசினை கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் இந்த பேட்டியினுடைய சாராம்சம். இது நமக்கு வந்திருக்கக்கூடிய நிதி என்பது எப்போதும் கொடுக்கக்கூடிய அந்த நிதி வந்திருக்கிறது. நாம் கேட்டிருப்பது தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து நமக்கு உரிய நிதி வேண்டும் என்று நாம் கேட்டிருக்கிறோம். இப்போது வந்திருக்கக்கூடிய இந்த 944.8 கோடி ரூபாய் என்பது எப்போதும் நம்முடைய மாநில பேரிடர் நிவாரண நிதிக்கு ஒன்றிய அரசு வழங்கக்கூடிய அந்த தொகையினுடைய இன்ஸ்டால்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த தொகை தான் இப்போது முதல் கட்டமாக நமக்கு வந்திருக்கிறது என்பதை நான் இந்த செய்தியாளருடைய சந்திப்பின் வாயிலாக அனைவருக்கும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
மீண்டும் அழுத்தம் கொடுக்கப்படுமா சார் மத்திய
இல்லை, ஒன்றிய அரசினுடைய அலுவலர் குழு வந்திருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக அவர்கிட்ட சொல்லியிருக்கிறார்கள். மாண்புமிகு நம்முடைய பிரதமர் அவர்களை சந்திப்பதற்கும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களெல்லாம் நேரம் கேட்டிருக்கிறார்கள். எனவே நம்முடைய கோரிக்கையை வைத்திருக்கிறோம். நம்ம மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு இப்போது 6675 கோடி ரூபாய் அளவிற்கு அது இருக்கிறது. சேத மதிப்பீடுகளை நாம் தந்திருக்கிறோம். அந்த ஒன்றிய குழுவும் அவர்கள் வந்து பார்த்துவிட்டு செல்வார்கள். எனவே நான் இந்த செய்தியாளருடைய சந்திப்பிலிருந்து கேட்டுக்கொள்வதெல்லாம், மாநில பேரிடர் நிவாரண நிதிக்கு எப்போதும் வழங்கப்படக்கூடிய தொகையாக இருக்கக்கூடிய இந்த 944 கோடி ரூபாயை தாண்டி தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து இத்தகைய இப்போது நடந்திருக்கக்கூடிய ஃபெஞ்சல் புயல் நிவாரணங்களுக்கு, மீட்பு பணிகளுக்காக கூடுதலாக அவர்கள் அதன் வாயிலாக நிதியை ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கையினை வைக்கிறோம்.
சார் சார்
இதுவரை இந்த 3 ஆண்டுகளில் 276 கோடியா சார்? இல்லை போன ஆண்டுக்கு மட்டும் 276 தேசிய
276 கோடின்றது நம்ம போன முறை கேட்டிருந்த அந்த இதுக்காக, அதாவது நம்மளுடைய மிக்ஜாம் புயலுக்காகவும் தென் மாவட்ட மழைப்பொழிவுக்காகவும் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த தொகை அது தேசிய பேரிடர் நிவாரணத்திலிருந்து கொடுத்தாங்க.
மிக்ஸாம்காக 270
ஆனால் நம்ம கேட்டது நான் சொல்லியிருப்பதை போல் ஏறத்தாழ 33,706 37,906 கோடி ரூபாய் நம்ம கேட்டோம்.
37,906 வந்து கேட்டது
அவங்க கொடுத்துருக்கிறது 276. அது தேசிய பேரிடர் மேலாண்மை இது நிவாரண நிதியிலிருந்து அவர்கள் கொடுத்துருக்கிறார்கள். அது நம்ம கேட்ட தொகை என்பது எவ்வளோ பெரிய தொகை, கொடுத்துருக்கக்கூடிய தொகை மிகச் சொற்பமான தொகை என்பதை தான் சொல்லுவோம்.
ஒரு சார். இப்போ இந்த புயலுக்கு மட்டும் முதற்கட்டமாக 6,600.
6,675 கோடி ரூபாய் நம்ம வந்து இப்போது இருக்கக்கூடிய மதிப்பீடுகளை நாம் கொடுத்துருக்கிறோம். அவங்க ஒன்றிய அரசிலிருந்து அந்த அலுவலர்கள் குழு நேற்று வந்திருக்கிறார்கள். முதலமைச்சர் அவர்கள் அவரை சந்தித்திருக்கிறார்கள். அவர்களிடத்தில் முதலமைச்சர் அவர்களும் இந்த கோரிக்கையை நேற்று கொடுத்திருக்கிறார்.
சார், இந்த பேரிடர் நிதி வழங்குறதுல மத்திய அரசு பாரபட்சம் காட்டுதுன்னு நினைக்கிறீங்களா?
இப்போது வரை நான் காட்டியிருக்கிறதெல்லாம் இதிலிருந்து நீங்கள் எதை கற்றுக்கொள்ள, இதிலிருந்து என்ன இன்ஃபர் பண்ணுகிறதோ அதை நான் உங்கள் முடிவு கொடுக்கிறேன். ஆனால் இது குறித்து விளக்கத்தை கொடுப்பது என்னுடைய கடமை என்கின்ற காரணத்தால் நிதியமைச்சர் என்ற முறையிலே நான் கொடுத்திருக்கிறோம். காரணம், நாம் கேட்கக்கூடியது நமக்கு வந்திருக்கக்கூடிய இந்த பேரழிவுகளின் மூலமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய தொல்லைகளும் துயரங்களும் அழிவுகளும் அதிகம். எனவே நாம் மதிப்பீடு செய்து ஒரு இடத்துல கொடுக்கிற போது அந்த மதிப்பீடுகளுக்கு உரிய வகையிலே நிவாரணம் கொடுக்க வேண்டும். எப்போதும் கொடுக்கக்கூடிய நிவாரணத்தை தான் கொடுத்திருக்கிறார்கள். இந்த புயலுக்காக வந்திருக்கக்கூடிய நிவாரணங்களுக்கு கூடுதல் நிதி தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து ஒதுக்கப்படவில்லை. அதை ஒதுக்கி தர வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை.
அதே மாதிரி இந்த மாநில அரசு அறிவித்துள்ள அந்த நிவாரணத் தொகை என்பது போதுமானதா இல்லைன்னு சொல்லி பல்வேறு இடங்கள்ல வந்து மக்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. மத்திய அரசிடம் வந்து நிதி கூடுதல் பெறும் பட்சத்தில் வந்து அவங்களுக்கு நிவாரணத் தொகையை உயர்த்தி வழங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆனால் அது வரட்டும், அது அவையெல்லாம் வருகிற போது தான் முடிவெடுக்க முடியும். யூகங்களினுடைய அடிப்படையில் அவங்க எவ்வளோ ரூபா கொடுக்குறாங்கன்றது இன்னும் அவங்க முடியலை. ஏன்னா இப்போ தான் வந்து அவங்க மதிப்பீடுகளெல்லாம் செய்கிறார்கள். ஒன்றிய நம்முடைய மதிப்பீடுகளுக்கு கொடுத்துருக்கிறோம், அவர்களும் வந்து ஆய்ந்திருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் மொத்தமாக அவர் கொடுத்த பிறகு எவ்வளோ வருகிறது என்று பார்த்துவிட்டு பின்னர் அதை பற்றியான முடிவு
சார், பேரிடர் நடக்காத காலங்களில் இந்த வருடங்களில் இருக்கிற நிதியை நம்ம என்ன பண்ணுறோம்?
இதுதான் நம்ம கொடுக்குறோம். பேரிடர் வராத போது ஒவ்வொரு வருஷமும் நம்ம கொடுத்துட்ருக்காங்க, அதை நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஒவ்வொரு பேரிடர்னா நம்ம அதான் எடுத்து செலவழிக்கிறோம். இப்போ இந்த நம்ம கொடுத்துருக்காங்களே, இது பேரிடருக்காக கொடுக்கப்படவில்லை. ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் சொல்கிற மாதிரி நமக்கு வரக்கூடிய பங்குத்தொகை இருக்கிறது அல்லவா, 75% பங்குத்தொகையை அவங்க கொடுக்குறாங்க. நம்ம அது நம்ம மாநில பேரிடர் நிவாரண நிதியில் நம்ம அதை வச்சுட்ருக்கோம். அந்த நிதியிலேருந்து தான் எடுத்து நம்ம செலவழிக்க வேண்டியிருக்கு. ஆனால் நம்மளுடைய அழிவுகளுக்காக வந்திருக்கக்கூடிய சேதத்தினுடைய மதிப்பு என்பது பல மடங்காக இருக்கிறது. எனவே அதற்கு கமென்சரேட் பண்ணக்கூடிய அளவிலே நீங்கள் தேசிய பேரிடர் நிதியிலிருந்து கொடுக்கணும். இப்போ இந்த ஃபெஞ்சல் புயல் வந்து விட்டது என்று சொன்னால் இந்த அழிவுகளுக்காக என்ன கூடுதல் நிதி நமக்கு தேவை என்பதுதான் நம்முடைய சூழ்நிலை. எனவே அதை நாம் வலியுறுத்துகிறோம். எனவே இது கோரிக்கையாக நாம் அவரிடத்தில் வைப்பது என்பது, நீங்கள் தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து இதற்கு கொடுக்க வேண்டும். இப்போது வந்திருக்க நிதி என்பது எப்போதும் நீங்கள் விடுவிக்கக்கூடிய மாநில பேரிடர் நிவாரண நிதிக்காக நீங்கள் விடுவிக்கக்கூடிய அந்த இன்ஸ்டால்மெண்ட் தொகை தான். இது ஜூன் மாதத்தில் வந்திருக்க வேண்டிய தொகை, அது இப்போது தாமதமாக டிசம்பர் மாதத்தில் வந்திருக்கிறது.
சார், 2000.